நான் போறதால பல பிரச்சனைகள் தீரும்னு எனக்கே தெரியுது. அதனால நான் போறேன்.
நீ என்ன செய்வே செய்வே எனக்கு தெரியாது. திரும்பி வரும்போது காவேரியோட தான்.
காவேரியும் விஜயும் வந்து ஃபஸ்ட் இருக்கிறத விட இப்போ வந்து ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி பேசிகிட்ருக்காங்க. அப்படியே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி வந்து வர வர விஜய் காவேரி ரொம்பவுமே பிடிச்சிட்டு வருது. அது வந்து காவேரிக்கும் தெரியுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா என் கான்ட்ராக்ட் வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி விஜய்கிட்ட. இதை கேட்டோன்னே விஜய் வந்து ரொம்பவுமே ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணலாம், கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே காவேரி வந்து ரொம்பவுமே பிடிச்சிடுது. அதனால் விஜய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இன்னும் 1 இயருக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு 1 இயர் என்ன 2 இயர் இருந்தால் கூட எனக்கு பிரச்சனையே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விட்டா நீ லைஃப் லாங் என் கூடயே இருந்துடலாம் போல் நீ பிளான் பண்ணிகிட்ருக்க போல இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜயும் கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிற மாதிரி காவேரியும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி.